உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், மன வெளிச்சமா சொல்றேன், நம்ம புள்ள நம்ம பேச்ச கேட்காதுமா. இங்க யாராவது இருக்கிறீங்களா என் புள்ளைய என் பேச்ச கேக்குது அப்படின்னு கை தூக்குறவங்க யாராவது? ம்ம். உடனே பக்கத்துல அவங்க அம்மா கைய கீழே போடு, எனக்கு தெரியாதா? ஏன் தெரியுமா அந்த அம்மா அப்படி சொல்லுச்சு? நாம கேட்டோமா நம்ம புள்ள கேட்கறது? ஆனா ஒன்று சொல்லுகிறேன், நான் டீச்சர், நான் ஒரு தாய், நம்ம புள்ள நம்ம பேசுறது கேட்காது. அது ஒரு இன்பில்ட் குவாலிட்டி. நான் ஊருக்கே சொல்வேங்க, என் புள்ள என் பேச்சு கேட்க. அம்மா ப்ளீஸ் பிஹேவ் லைக் my அம்மா. அம்மா எப்ப பார்த்தாலும் மைக்க பிடிக்காதம்மா அம்மா. ஆனாலும் நான் நல்லது சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அவனுக்கு. நீங்களும் நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு முன்னால் உங்கள் குழந்தை உங்கள் பேச்சை கேட்காது, இருந்தாலும் நல்லதை சொல்லிக் கொண்டிருங்கள். ஏனென்றால் வாழ்க்கை அவர்களுக்கு முன்னால் வேறு ஏதேனும் சவால்களை போடுகின்ற பொழுது அந்த சவால்களை அவர்கள் நேர்த்தியாக சந்திப்பதற்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கின்ற அறம் அவர்களுக்கு அங்கே பயன்படும் என்பதற்காக சொல்லுகிறேன். உங்கள் முன்னால் அவர்கள் நிகழ்த்தி காட்டவில்லை என்றாலும் சொல்லிக்கொண்டே இருங்கள்.